தாய பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து வந்து இறங்குகிறார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் பட்சிகளாம் தாயே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து வந்து இறங்குகிறார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் அஞ்சு வர்ண தாயே பச்சை கிளி பச்சை கிளி ஆடி வந்து செந்தினையை கொய்கிறதார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் இச்சையுள்ள தாயே மணிப்பூரவா மணிப்பூரவா இன்பமுடன் வந்து வந்து இறங்குகிறார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் மானினங்கள் அம்மா மயிலினங்கள் மயிலினங்கள் மௌன கவி வந்து வந்து வாடுகிறார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் கண்ணங்கரே தாயே காகங்களா காகங்களா ஞான கவி வந்து வந்து வாடுகிறார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் பூங்கிளிகள் அம்மம்மா கதிர் கொய்யாமல் கதிர் கொய்யாமல் உவை வள்ளி மனோ வேங்கிறாமல்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையா வர்ண வர்ண தாயே கட்சிகளா கட்சிகளா வந்து வந்து செஞ்சனையை கொய்கிறதா.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் மாடப்புறா தாயே கோயில் அம்மா கோயில் அம்மா மௌன கவி வந்து வந்து வாடுகிறார்.
ரத்தினம் தைதை சைட சுந்தரி ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் முன்னாட்டே தாயே பறவை கொண்டே பறவை கொண்டே சுந்தரி பலவிதமாய் வந்து வந்து மாடிதம்மா
ரத்தினம் தைதை சைட ஆந்தையா நன்னே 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 நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
திறந்தைதை வீட சுந்தரி வாந்தையா தென்னாட்டு தாயே பறவை கொண்டே பறவை கொண்டே திசை மாறி இங்கே நிற்கிறதம்மா.
ஆந்தையா நன்னே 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 நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
திறந்தைதை வீட சுந்தரி வாந்தையா குழந்தையெல்லாம் இங்கே ஆடும் ஆட்டம் ஆடும் ஆட்டம் புள்ளி மகள் போலே தோணுதம்மா.
அப்படி சொல்லி ஆந்தையா நன்னே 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 நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
பத்திரம் தைதை தைர சுந்தரி நம்ம பெண்கள் எல்லாம் இங்கே ஆடும் ஆட்டம் ஆடும் ஆட்டம் பெருமிதம்மா இங்கே இருக்குதம்மா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு ஆந்தையா நன்னே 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 நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
பத்திரம் தைதை தைர சுந்தரி நம்ம அழகுமையே இந்த வள்ளி கும்மி வள்ளி கும்மி வான்புகளை தொட்டு பாடுதம்மா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு ஆந்தையா நன்னே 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 நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தந்தை
பத்திரம் தைதை தைர சுந்தரி ராம ராமா சிறியோனு கருளிய திருமேனி மனோகரா சிதாங்கு ஜெயல் அர்ச்சனை வளரும் வித்ய ஜெய கோதண்ட ராம ராமா.
சம்பு சங்கரா ஹரியோம் நமோ நாராயணா. என்ன ஆனந்தம், என்ன பரமானந்தம்! யாருடைய கண்ணன் திருலோக சந்தியானான். அதிகாலையிலிருந்து காணக்கலங்கால் முடித்துவிட்டு ஆங்காங்கே உள்ள திருமுருகனை தரிசித்துவிட்டு மூலின் கண் கலைகொண்டவனமாக கலிகாசலை தரிசிக்கச் செல்கின்றேன். செல்லும் மொழியின் சோலைகளில் வந்தேன். இதை விசேஷம் போல் தெரிகிறது. அருகில் சென்று பார்ப்போம்.
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தாவனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தாவனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
ஒரு வேதகணம் கொண்ட இந்த ஆலய குணமுள்ள மகுடம் கோகுலையும் தன்னை நறுமலர் வீசும் நந்திய வட்டம் நலமா செழித்திருப்பதை
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தாவனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
வெட்டி வேறாம் ராஜ்ய கும்பாம் தேக்குடகமுகாம் தென்னை நீர்முனை வாக்குடகமுகாம் பலோக வச்சிக தலோக வச்சி தங்கம் எனவே தங்கிடு பொன்னுகள் தந்தம் எனவே தாரக எலுமிச்சை நளிதினமாக
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தா வனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
செந்தாமரையாம் சிவந்த ரோஜா மட்டிப்பானா மறிக்கொழுந்தா அடுக்கரள்ளி அசோகவண்ணம்
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தா வனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
பாரிஜாதம் படந்த முல்லை எட்டந்த ரோஜா மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் மருது மறி கொழுந்து மன்மதவானம் யாகா நான் என்னென்று சொல்வேன்
யாக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தா வனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
சீரிசை குயில்கள் கூவும் தினை புனம் வள்ளி கேளாய்
ஆ
நாரதரின் பெயர் காணும் நாடெங்கும் அறிவாரிப்போ ஒரு காரியம் சொல்ல கேளுங்கள் குமாமலையில் வாழும் சாவக ரூபகந்த சாமியை மனம் செய்குவாயே.
ஆ ஆ தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை செய் செய் நே நானே நன்னம் தானே நான் நன்னாம் தானே நானே நான் நன்னாம் ஓ நான் நன்னாம் தானே நானே நான் நன்னாம்.
லாசை செய்தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னா ஓ நானன்னாம் தானானே நானே நானன்னா.
ஏய் செய் செய் மனது கீசைந்தவர் தான் வடிவேல் குமாரனை மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே என் கண்மணி மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணா.
செய் செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையே கேளம்மா கந்தரை மான் அந்து கொள்ளம்மா என் கண்மணி கந்தரை மான் அந்து கொள்ளம்மா.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணா.
ஏய் செய் செய் குயில் மயில்கள் கோபமிடம் குமரேசன் கோபுரம் கோடி லட்சம் பொன்னால சிகரம் என் கண்மணி கோடி லட்சம் பொன்னால சிகரம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணா.
ஏய் செய் செய் மயிலேறும் முருகேசன் வரிசை மணவாளனை மங்கைய நீ மணந்து கொள்ளம்மா எனதம்மனே மங்கைய நீ மணந்து கொள்ளம்மா.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணாம்.
ஏய் செய் செய் ஆறுமுகம் பன்னிருகை ஆறுமுக வேலனை அடிபணிந்து தொழுதிடுவோமே. என் கண்மணி அடிபணிந்து தொழுதிடுவோமே.
செய் செய் நன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணாம். ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணாம்.
செய் செய் அண்ட மோனை வரலாம் தொண்டு செய்வார்களோ ஆசை மன வாழந்தானம்மா. எனது அம்மணி ஆசை மன வாழந்தானம்மா.
செய் செய் நன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணாம். ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணாம்.
செய் செய் குன்றதோறும் குடியிருக்கும் குமரவடி வேலனை குணவதியே மணந்து கொள்ளம்மா. என் கண்மணி குணவதியே மணந்து கொள்ளம்மா.
செய் செய் நன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணாம். ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணாம்.
செய் செய்தனில் தலை முழுகும் தென்பழனி நாதனை தேவியணி மணந்து கொள்ளம்மா. எனது அம்மணி தேவியணி மணந்து கொள்ளம்மா.
செய் செய் நன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணாம். ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணாம்.
செய் செய் சூரரை கருவறுத்த சுப்பிரமணிய வேலனை சுந்தரவேல் முருகன் தானம்மா. கழுகாசல கந்தவேல் குமாரன் தானம்மா.
செய் செய்வாளில் தலை முழுகும் பழனிமலை நாதனே பாவையணி மணந்து கொள்ளம்மா. எங்கண்மணி பாவையணி மணந்து கொள்ளம்மா.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய்
ஓ நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
செய் செய் குன்றுதோறும் குமிழீர்க்கும் குமரனடி வேலனே குணவதியே மணந்து கொள்ளம்மா. எங்கண்மணி குணவதியே மணந்து கொள்ளம்மா.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய்
ஓ நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
செய் செய் வாழ்வு மிகுந்ததொரு வார்த்தை தன்னை கேளம்மா வடிவழகி உந்தனுக்குமே. என் கண்மணி வடிவழகி உந்தனுக்குமே.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய்
ஓ நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
செய் செய்தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதனே தேவி மணந்து கொள்ளம்மா. என் கண்மணி தேவி மணந்து கொள்ளம்மா.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.